ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one,Chapter eight, குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள், பதம் முப்பத்தி எட்டு. கேவயம் நாம ரூபாப்யாம் யதுபிஹி சக பாண்டவாக பவதோ அதர்ஷனம் யர்ஹி யர்ஹி ஹ்ரிஷிகானாம் இவேஷுதுக. டிரான்ஸ்லேஷன். ஓர் உடலிலிருந்து உயிர் மறைந்துவிடும் பொழுது அந்த குறிப்பிட்ட உடலின் பெயரும் புகழும் முடிந்து விடுகின்றன. அதை போலவே எங்களுடனேயே நீங்கள் இருக்காவிட்டால் பாண்டவர்களுடையதும் யாதவர்களுடையதும் மற்றும் எங்களுடையதுமான எல்லா புகழும் செயல்களும் உடனே ஒரு முடிவுக்கு வந்துவிடும். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பாண்டவர்களின் நல்வாழ்வுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் மட்டுமே காரணம் என்பதை குந்தி மகாராணி நன்கறிந்திருந்தாள். சந்தேகத்திற்கு இடமின்றி பெயரிலும் புகழிலும் நன்கு நிலை பெற்றிருந்த பாண்டவர்கள் தர்மஸ்வரூபியான யுதிஷ்டிர மகாராஜனால் வழிகாட்டப்பட்டனர். மேலும் யாதவர்கள் சந்தேகமின்றி மிகச்சிறந்த நண்பர்கள் ஆவார்கள். ஆனால் உணர்வின் வழிகாட்டல் இல்லாத உடலிலுள்ள புலன்கள் பயனற்றவையாக இருப்பதைப் போலவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிகாட்டல் இல்லையென்றால் அவர்கள் அனைவரும் முக்கியமற்றவர்களாகவே இருப்பார்கள். பரமபுருஷ பகவானின் தயவினால் வழிகாட்டப்படாத எவரும் தனது கௌரவம், சக்தி மற்றும் புகழ் ஆகியவற்றினால் பெருமை கொள்ளக்கூடாது. ஜீவராசிகள் எப்பொழுதும் பிறர் ஆதரவில் இருப்பவர்களாவார்கள். மேலும் முடிவாக நம்பக்கூடிய பொருளாக இருப்பவர் பகவானே ஆவார். எனவே நமது முன்னேற்றமான பௌதீக அறிவின் வாயிலாக எல்லா வகையான பௌதீக எதிர்த்தாக்குதல்களையும் நாம் கண்டுபிடிக்கக்கூடும். ஆனால் எதிரடியான செயல்கள் எவ்வளவு உறுதியும் பலமும் கொண்டவையாக இருந்த போதிலும் அவை பகவானால் வழிகாட்டப்படாதவையாக இருக்குமானால் அத்தகைய கண்டுபிடிப்புகள் அனைத்தும் படுதோல்வியிலேயே முடிவடைகின்றன.
Hare Krishna. Srimad Bhagavatam Canto one chapter eight பதம் முப்பத்தி எட்டிற்கான ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் முப்பத்தி ஒன்பது. நேயம் சோபி சோபிஷ்யதே தத்ர யதே தானி கதாதர த்வத்பதைர் அங்கிதா பாதி ஸ்வலக்ஷண விலக்ஷிதைக. டிரான்ஸ்லேஷன். ஓ கதாதரா கிருஷ்ணா, எங்களது ராஜ்யம் இப்பொழுது உங்களுடைய பாத சுவடுகளின் அடையாளங்களால் பொறிக்கப்படுவதால் அது மிக அழகாக காட்சியளிக்கிறது. ஆனால் நீங்கள் பிரிந்து சென்ற பின் இந்த நிலை நீடிக்காது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பகவானின் திருப்பாதங்களில் உள்ள குறிப்பிட்ட அடையாள குறிகள் பகவானை பிறரிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகின்றன. ஒரு கொடி, மின்னல், அங்குசம், குடை, தாமரை, சக்கரம் முதலியவைகள் பகவானின் திருப்பாதங்களுக்கு அடியில் உள்ள அடையாளங்கள் ஆகும். இந்த அடையாளங்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கடந்து செல்லும் நிலத்திலுள்ள மிருதுவான தூசுகளின் மீது படிகின்றன. இவ்வாறாக அஸ்தினாபுரத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுடன் இருந்த பொழுது இந்த அடையாளங்கள் அந்த மண்ணின் மீது பதிக்கப்பட்டன. இதனால் இத்தகைய மங்களகரமான அடையாளங்களால் பாண்டவர்களின் ராஜ்யம் செழிப்படைந்தது. விசேஷமான இந்த அம்சங்களை குந்தி மகாராணி சுட்டி காட்டியதுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மறைவினால் விளையப் போகும் துரதிர்ஷ்டத்தை எண்ணி அஞ்சினாள். Hare Krishna. Srimad Bhagavatam Canto one chapter eight பதம் முப்பத்தி ஒன்பதிற்கான ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் நாற்பது. இமேஜனா பதா ஸ்விருத்தாக சுபக்வ ஔஷதி வீருதக வனாத்ரி நதி உதன்வந்தோ ஹி ஏதந்தே தவ வீக்ஷிதைக. டிரான்ஸ்லேஷன். மூலிகைகளும் தானியங்களும் ஏராளமாக விளைகின்றன. மரங்களில் கனிகள் நிறைந்தும் நதிகள் ஓடியவாறும் குன்றுகளில் தாது பொருட்கள் நிறைந்தும் சமுத்திரங்களில் செல்வம் நிறைந்தும் காணப்படுகின்றன. இதனால் இந்த எல்லா நகரங்களும் கிராமங்களும் எல்லா விதத்திலும் செழிப்புடன் விளங்குகின்றன. அவற்றின் மீதுள்ள உங்களுடைய அருட்பார்வையே இவை அனைத்திற்கும் காரணமாகும். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada.
மனித அபிவிருத்தியானது இயற்கை செல்வங்களினால்தான் செழிப்படைகிறது, பிரம்மாண்டமான இயந்திர உற்பத்தி தொழிலால் அல்ல. பிரம்மாண்டமான இந்த இயந்திர உற்பத்தி தொழில்கள் இறை உணர்வற்ற மக்களால் உண்டாக்கப்பட்டதாகும். மேலும் அவை மனித வாழ்வின் புனிதமான நோக்கங்கள் அழிந்து விடுவதற்கு காரணமாக உள்ளன. எவ்வளவுக்கெவ்வளவு இத்தகைய தொல்லை மிகுந்த இயந்திர உற்பத்தி தொழில்களை நாம் அதிகரித்து அதன் மூலம் மனிதனின் ஜீவாதார சக்தியை வீணாக்குகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமான அமைதியின்மையையும் அதிருப்தியுமே மக்களுக்கிடையில் நிலவும். பிறரை சுரண்டுவதால் ஒரு சிலரால் மட்டுமே மிக தாராளமாக வாழ முடியும். இயற்கையின் அன்பளிப்புகளான தானியங்கள் மற்றும் காய்கறிகள், பழங்கள், நதிகள், மணிகளையும் தாது பொருட்களையும் கொண்ட குன்றுகள் மற்றும் முத்துக்களால் நிறைந்த கடல்கள் போன்றவை பரமபுருஷ பகவானின் உத்தரவினால் வழங்கப்படுபவையாகும். மேலும் பகவானின் விருப்பப்படி ஜட இயற்கை அவற்றை அளவுக்கு அதிகமாகவோ அல்லது மிக குறைவாகவோ உற்பத்தி செய்கிறது. தெய்வீகமான இந்த பரிசுகளை நன்கு பயன்படுத்தி கொண்டு ஜட இயற்கையை அடக்கியாள வேண்டும் என்ற சுயநலத்திற்கு அடிமைப்பட்டு விடாமல் இயற்கையால் வழங்கப்படும் இந்த பரிசுகளை கொண்டு மனிதன் திருப்திகரமாக அபிவிருத்தி அடைய வேண்டும் என்பதே இயற்கையின் சட்டமாகும். எவ்வளவுக்கெவ்வளவு அதிகமாக ஜட இயற்கையை ஆண்டு அனுபவிக்க வேண்டும் என்று நாம் முயல்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாக சுரண்டி வாழும் இத்தகைய முயற்சிகளின் பிரதிபலன்களில் நாம் சிக்கிக்கொள்ள நேரிடும். நமக்கு பொதி போதுமான தானியங்களும் பழங்களும் காய்கறிகளும் மற்றும் மூலிகைகளும் கிடைத்திருக்கும் போது கசாப்பு கூடங்களை நடத்தி குற்றமற்ற மிருகங்களை கொல்ல வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. உண்பதற்கு போதுமான தானியங்களும் காய்கறிகளும் இருக்குமானால் மிருகத்தை கொல்ல வேண்டிய அவசியம் மனிதனுக்கு இருக்காது. நதிகளில் பாய்ந்தோடும் நீர் வயல்களை செழிப்படையச் செய்து நம் தேவைக்கு அதிகமான விளைச்சலை நாம் பெறலாம். குன்றுகளில் தாது பொருட்களும் சமுத்திரங்களில் மணிகளும் முத்துக்களும் உற்பத்தியாகின்றன. மனிதன் போதுமான தானியங்கள், தாது பொருட்கள், முத்துக்கள், நீர், பால் முதலான பொருட்களை பெற்றிருக்கிறான். அப்படி இருக்கும்போது மனிதன் ஏன் சில துரதிருஷ்டசாலிகளின் ஜீவாதாரமான சக்தியை விரயம் செய்து நடத்தப்படும் பயங்கரமான இயந்திர உற்பத்தி தொழில்களின் பின் செல்ல வேண்டும்?
ஆனால் இயற்கையின் இந்த பரிசுகள் அனைத்தும் பகவானின் கருணையை சார்ந்திருப்பவையாகும். ஆகவே பகவானின் கட்டளைகளுக்கு அடிபணிந்து பக்தி தொண்டின் வாயிலாக மனித வாழ்வின் பூரணத்துவத்தை அடைவதுதான் நமக்கு தேவையாக இருப்பதாகும். குந்தி தேவியால் அளிக்கப்படும் குறிப்புகள் கருத்தை நன்கு தெளிவுபடுத்துகின்றன. பகவானின் கருணை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று குந்தி மகாராணி விரும்புகிறாள். எனவே அவரது கருணையினால் இயற்கையான அபிவிருத்தி பாதுகாக்க பாதுகாக்கப்படக்கூடும். Hare Krishna. Srimad Bhagavatam canto one chapter eight பதம் நாற்பதற்கான குந் பதம் நாற்பது சாப்டர் எயிட் குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள் என்னும் தலைப்பில் பதம் நாற்பதற்கான ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.